கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த கடைசி நாட்களிலே சபையை குறித்ததான பல விதமான குழப்பங்கள் நிலவி கொண்டிருக்கிறது. அப்படினால இந்த வீடியோவிலே நாம் சபை என்றால் என்ன, சபை இந்த பூமியில் அவசியமா, மாத்திரமல்ல எது ஆவிக்குரிய சபை, சத்தியத்தின்படி சரியான ஆவிக்குரிய சபை எது என்று நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சபை என்றால் என்ன? திரியேக தேவனை ஆராதிப்பதற்காக இரண்டு பேருக்கு மேற்பட்டவர்கள் கூடுகிற கூட்டம் தான் சபை. சபை கட்டணம் அல்ல, கூடி ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகளே கர்த்தருடைய சபை. இந்த சபையில் மூன்று வகையான கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள். ஒன்று ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை உடையவர்கள், இன்னொன்று ரட்சிக்கப்பட்ட பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்று ஆவிக்குரிய ஜீவிதத்திலே வளர்ந்தவர்கள், இன்னொரு கூட்டம் இருக்கும், அவர்கள் புதிதாய் வந்தவர்கள், அவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள், ரட்சிக்கப்படவில்லை, அன்னுடைய வார்த்தையை விசுவாசித்து சபைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள் புதிதாக. இப்படி சபையிலே மூன்று விதமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், கூட்டங்கள் இருக்கிறது. அதை நாம் பார்க்கும்போது 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை படிக்க கேட்கலாம்.
கொரிந்துவிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாயும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாயும் இருக்கிற தேவனுடைய சபைக்கும்.
பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் என்பது இதிலே ரட்சிக்கப்பட்டவர்களை குறிக்கிறது, விசுவாசிகளை குறிக்கிறது. பரிசுத்தவான்கள் ஆகும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்பது புதிதாய் வந்திருக்கிற அந்த இன்னும் ரட்சிக்கப்படாமல் ஞானஸ்நானம் பெறாமல் பரிசுத்தாவி பெறாமல் இருக்கிற அந்த புதிய ஜனங்களை குறிக்கிறது. ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வளர்ந்த அனுபவத்தை குறிக்கிறது. அந்த 7ஆம் வசனத்தில் இருக்கிறது.
அப்படியே நீங்கள் யாதொரு வரத்திலும் குறைவில்லாதவர்களாய் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படுவதற்கு காத்திருக்கிறீர்கள்.
இவர்கள் ஆவிக்குரிய ஜீவிதத்திலே வளர்ந்த நிலையை அடைந்தவர்கள். ஆவிக்குரிய சகல வரங்களையும் பெற்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய வருகைக்கு அவர்கள் ஆயத்தமாக இருக்கிறார்கள் என்று பவுல் அவர்களை குறித்து சொல்கிறார். இப்படி மூன்று விதமான அனுபவம் உடையவர்கள், மூன்று வகையான கிறிஸ்தவர்கள் இருக்கிறது தான் இந்த சபை. அடுத்தது, சபை தேவையா? இந்த பூமியிலே சபை கூடுதல் அவசியமா? அப்போஸ்தலர் 2:47 நாம் படிக்கும்போது ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து வந்தார் என்று இருக்கிறது, வாசிக்கிறோம். அது கர்த்தருடைய ஒழுங்கு. சபை கூடி ஆராதிக்க வேண்டும். இந்த பூமியிலே சபை கூடுதலை விட்டுவிடக்கூடாது என்று வேதம் சொல்கிறது. ஆகவே அது கர்த்தருடைய ஒழுங்கு. சிலர் சபை வந்து ஊழியக்காரர்கள் வருமானத்துக்காக, பணம் சம்பாதிப்பதற்காக ஏற்படுத்தி இந்த ஊழியங்கள், ஆராதனைகள், கன்வென்ஷன் கூட்டங்கள் இப்படியெல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று தவறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அறியாமையினாலே பேசுகிறார்கள். இது பரலோக தேவனுடைய பரிபூர்ணமான திட்டம். இந்த சபைதான் அவனுடைய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியது. பரலோகத்துக்காக இந்த பூமியிலே உள்ள பரிசுத்தவான்களை ஆயத்தப்படுத்துகிற இடம் இதுதான். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புவருடைய சரீரமாகிய சபை என்று எழுதப்பட்டிருக்கிறது வேதத்திலே. ஆகவே சபை கூடுதல் கண்டிப்பா நிச்சயமாய் நமக்கு அவசியமாக இருக்கிறது. நம்ம எதற்காக சபையில் சேர்க்கிறார்? சபையில் தேவன் அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், போதகர்கள், பலவிதமான அற்புதங்கள், பலவித பாஷைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சபையில ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அந்த சபையிலே நம்மை இணைக்கிறார் கர்த்தர். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் வரை படிக்க கேட்கலாம்.
மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷர் ஆகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார்.
இந்த சபை பரிசுத்தம் அடைவதற்காக, வளர்ச்சி அடைவதற்காக இப்படி ஊழியக்காரர்களை ஏற்படுத்தி இருக்கிறார். நாம் எதுவரை தேர வேண்டும்? இயேசு கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு தக்கதாக பூரண புருஷராகும் வரைக்கும் நாம் வளர வேண்டியிருக்கிறது, தேர்ச்சி அடைய வேண்டியிருக்கிறது. அதனாலதான் பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு என்று எழுதியிருக்கிறது. சிலர் ஏதோ ஒரு அற்புதத்தை பெற்றுவிட்டால் போதும் என்று நினைக்கிறார்கள். கொஞ்ச நாள் சபைக்கு வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் போதும், எல்லாம் முடிந்தது என்று நினைக்கிறார்கள். இப்படி அல்ல. சோத்திரம், ஞானஸ்நானம் எடுத்தால் போதும், நாம் பரலோகம் போய்விடலாம் என்று கருதுகிறார்கள். அன்பானவர்களே, பரிசுத்தவான்கள் சீர் பொருந்தும் பொருட்டு என்று விளக்கமாக எழுதியிருக்கிறது. சோத்திரம், இயேசு கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு தக்க நாம் பூரண புருஷராக மாறும் வரையிலும் வளர வேண்டும். நமக்கு மாதிரி இயேசு கிறிஸ்து தான். இந்த இயேசு கிறிஸ்துவை போல நாம் மாற வேண்டும் என்று இந்த சபையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆகவே நாம் சபைக்குள் வந்து இந்த சத்தியங்களை கேட்டு நாளுக்கு நாள் நம்முடைய உள்ளான மனுஷன் பலப்பட வேண்டும். நம்முடைய மனம் புதிதாகிறதுனாலே நாளுக்கு நாள் மறுரூபமாகுங்கள் என்று பவுல் எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த சபையை கர்த்தர் ஏற்படுத்தியிருக்கிறார். அடுத்தபடியாக, எது ஆவிக்குரிய சபை? நாட்களிலே கிறிஸ்தவ சபை என்று எத்தனையோ சபைகள் இருக்கிறது. ஆனால் நாம் சரியான ஆவிக்குரிய சபை எது என்பதை நாம் வேதத்தின்படி நாம் கண்டுபிடிக்க வேண்டும். பவுல் அப்போஸ்தலர் ரோமர் 8:14 எழுதியிருக்கிறார், எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராக இருக்கிறார்கள் என்று எழுதியிருக்கிறார். அன்பானவர்களே, தேவனுடைய ஆவியை பெற்றவர்கள் தான் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட முடியும். இயேசு கிறிஸ்து பரமேறி போகும்போது தம்மை பின்பற்றின மக்களோடு சொன்னார், நீங்கள் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற எருசலேமிலே காத்திருங்கள், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னார். அதன்படியே அவர் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே மேல் வீட்டில் ஏறி 120 பேர் காத்திருந்து பரிசுத்த ஆவிக்காக ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். முதல் முதலாவது பரிசுத்த ஆவியானவர் இறங்கி அவர்களை நிரப்பினார். ஆகவே அன்று ஆரம்பிக்கப்பட்டதுதான் தேவனுடைய திருச்சபை. இதுதான் புதிய ஏற்பாட்டில் முதலாவது சபை, ஆவிக்குரிய சபை. அவர்கள் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து பலவிதமான பாஷைகளை பேசி தேவனை புகழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆகவே இப்படி காத்திருந்து பரிசுத்தாவின் வல்லமை அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து ஆராதிக்கிற அந்த சபைதான் அந்த ஆவிக்குரிய சபை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய சபை இதுதான் என்பதை நாம் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, நாம் சென்று கொண்டிருக்கிற அல்லது ஆராதித்துக் கொண்டிருக்கிற சபை ஆவிக்குரிய சபைதானா என்பதற்கு அடையாளமாக நாம் வேதத்திலிருந்து 7 குறிப்புகளை இப்போது நாம் பார்க்க போகிறோம். நாம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் முதல் 42ஆம் வசனம் வரை வாசிக்கும் போது ஆவிக்குரிய சபையின் 7 அடையாளங்களை அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது, மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெறுதல், ஞானஸ்நானம் பெறுதல், பரிசுத்த ஆவியை பெறுதல், வேறுபாடுள்ள வாழ்க்கை, அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் தரித்திருத்தல், அப்பம் பிட்குதல், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருத்தல். முதலாவது, நாம் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும். சிலர் இதை குறித்து தெளிவில்லாமல் தவறாய் நிதானிக்கிறார்கள். சபைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஏற்று நம்பி சபைக்கு வந்தாலே ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்று தவறுதலாக கருதுகிறார்கள். மனம் திரும்புதல் ஒரு அனுபவம். ஆண்டவரை நம்பி விசுவாசித்து அவரை நம்பி ஆராதனைக்கு வருகிறோம். ஆனால் தொடர்ந்து நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். உலக பாவங்களை விட்டு, அந்நிய தெய்வங்களை விட்டு மனம் திரும்பி வருகிறோம். வந்த பின் பாவ மன்னிப்புக்காக கண்ணீரோடு மனமுடைந்து நாம் ஜெபிக்கிறோம். அப்போது நமக்கு பாவ மன்னிப்பு ஏற்பட வேண்டும். அதனால் நம்ம சிலர் தவறாக நினைக்கிறார்கள், இயேசுவை விசுவாசித்த போதே நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், நாம் பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது என்று தவறாக கருதுகிறார்கள். ஆகவே இதில் நாம் நிச்சயமுடையவர்களாக, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை நாம் பெற்றவர்களாக நாம் இதில் காணப்பட வேண்டும். அடுத்ததாக ஞானஸ்நானம். அதாவது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நாம் ஞானஸ்நானம் பெற வேண்டும். சிலர் இதை சடங்குதானே, இதை ஏன் நாம் செய்ய வேண்டும் என்று கீழ்ப்படிவதில்லை. இயேசு கிறிஸ்துவே ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார். இது தேவனுடைய ஆலோசனை, தேவனுடைய கட்டளை. ஆண்டவரோடு கூட நாம் உடன்படிக்கை பண்ணுகிறதா இந்த ஞானஸ்நானம். ஆகவே நிச்சயமா நாம் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். அடுத்து பரிசுத்த ஆவி பெறுதல். இயேசு கிறிஸ்துவும் சுவிசேஷத்தில் சொல்லியிருக்கிறார், பிதாவானவர் நம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று. பரிசுத்த ஆவி நாம் காத்திருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் படிக்கும்போது அதை பார்க்கிறோம். அவர்கள் எல்லாரும் காத்திருந்து பரிசுத்த ஆவி பெற்று அந்நிய பாஷையை பேசினார்கள். இந்த 120 பேருமே பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டார்கள். எல்லோருமே அதற்கு அடையாளமாக பலவிதமான பாஷைகளை பேசினார்கள் என்று அதிலே திட்டமாய் தெளிவாய் எழுதியிருக்கிறது. ஆகவே இப்போ இந்த காலத்திலே சிலர் ஆண்டவரை விசுவாசிக்கும் போதே நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன், அதோடு பரிசுத்தாவியும் பெற்றுவிட்டேன் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தவறான உபதேசம், தவறான நம்பிக்கை. அவர் ரட்சிக்கப்படுவது ஒரு அனுபவம், பரிசுத்தாவி பெறுவது ஒரு அனுபவம். ஏற்கனவே அந்த 120 பேர்களும் இயேசு கிறிஸ்துவால் ரட்சிக்கப்பட்டவர்கள். ஆனால் சில நாள் காத்திருந்து அவர்கள் பரிசுத்தாவி பெற்றார்கள். ஒரு சில இடத்திலே சிலருக்கு ஒரே நேரத்திலே ரட்சிக்கப்படுகிறதும் பரிசுத்தாவின் அபிஷேகம் பெறுகிறதும் உண்டு. அதுக்கு உதாரணமாக அந்த கொர்நேலியு வீட்டிலே நாம் பார்க்கிறோம். பேதுரு பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது அவர்கள் எல்லாரும் புறஜாதிகள் தான். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவையும் பேதுரு பிரசங்கித்த அந்த வசனங்களையும் மனப்பூர்வமாய் மனந்திறந்து விசுவாசித்த போது, பேதுரு பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போதே அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் அவர்களை நிரப்பினார்.
அந்நிய பாஷை பேசினார்கள், பலவித பாஷைகள் பேசினார்கள். அவர்கள் ஒரே நேரத்திலே ரட்சிக்கப்பட்டு பரிசுத்தாவியும் பெற்றிருக்கிறார்கள். அது சில இடத்திலே இப்படிப்பட்ட அனுபவங்கள் இருக்கிறது. சொல்கிறார்கள், பரிசுத்தாவியானவர் எனக்குள்ள இருக்கிறதுனால்தான் ஜெபம் பண்ணுவதற்கு எனக்கு வாஞ்சா இருக்கிறது, நான் ஜெபிக்கிறேன், அதனால பரிசுத்தாவியானவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அது தவறான காரியம், தவறான நம்பிக்கை. அடுத்தபடியாக வேறுபாடுள்ள வாழ்க்கை. அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதீர்களாக என்று பவுல் எழுதியிருக்கிறார். விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் ஐக்கியம் ஏது என்று பவுல் எழுதியிருக்கிறார், கேள்வி கேட்டிருக்கிறார் விசுவாசிகளை. ஆகவே நாம் வேறுபாடுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். அவிசுவாசிகளை, ரட்சிக்கப்படாதவர்களை தேவனுடைய பிள்ளைகளுக்கு திருமண காரியங்களிலே பந்தம் ஏற்படுத்தக்கூடாது. சொந்தமாக இருந்தாலும் ஒரே ஜாதியாக இருந்தாலும் அதை நாம் செய்யக்கூடாது, அது தவறு. ரட்சிக்கப்பட்டு அவர்கள் எந்த ஜாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் திருமணம் முடிக்கலாம். அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள், அதனாலே தவறில்லை. மேலும் இந்நாட்களிலே விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை சாப்பிடலாம் என்று அநேகர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வேதம் புதிய ஏற்பாட்டிலே தெளிவாய் சொல்கிறது, விக்கிரகத்துக்கு விலகி உங்களை காத்துக் கொள்வீர்களாக, விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை நீங்கள் புசிக்க வேண்டாம், இரத்தத்தையும் நெருப்புண்ட சத்தத்தையும் நீங்கள் புசிக்க கூடாது என்று அப்போஸ்தலர் கட்டளையிட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அப்போஸ்தல உபதேசத்தை நாம் கண்டிப்பாய் கைக்கொள்ள வேண்டும். உலக ஜனங்களோடு உலக மனிதர்களைப் போல நாம் வாழக்கூடாது. அவர்களோடு ஒட்டி உறவாடி அவர்களோடு சேர்ந்து சோத்திரம் நாம் அவர்களோடு ஒத்து போகக்கூடாது அவருடைய காரியங்களுக்கு. அடுத்ததாக அப்போஸ்தலருடைய உபதேசமும் அந்யோன்யமும். அதாவது நாம் சபை கூடுதலை விட்டு விடாமல் இந்த அப்போஸ்தலருடைய சபையிலே அப்போஸ்தலருடைய உபதேசத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். சபையில் நடக்கிற ஆராதனை மற்றும் விசேஷித்த கூட்டங்கள், சுவிசேஷ ஊழியங்கள், உபவாச கூட்டங்கள், இவைகள் எல்லாவற்றிலும் நாம் எல்லாவற்றிலும் கலந்து கொண்டு நாம் வளர்கிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக அப்பம் பிட்குதல். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் மறுபடியும் வருவரை என்னுடைய மரணத்தை நினைவு கூர்ந்து இதை செய்யுங்கள் என்று சொன்னார். என்னுடைய மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொன்னார். ஆகவே அன்பானவர்களே, சபையிலே இது கண்டிப்பாய் சோத்திரம் செய்ய வேண்டிய ஒரு காரியம். ஆகவே அவர் வரும் வரை நாம் இந்த திருவிருந்திலே நாம் கலந்து கொள்ள வேண்டும். அதை சபையிலே நாம் அதை நிறைவேற்ற வேண்டும். அடுத்து ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருத்தல். நாம் எல்லா காரியங்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். நாம் தனி ஜெபம் பண்ண வேண்டும், குடும்ப ஜெபம் பண்ண வேண்டும், சபையாராய் கூடி ஜெபிக்க வேண்டும். நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்க வேண்டும், சபை ஊழியங்களுக்காக ஜெபிக்க வேண்டும், மற்ற ஆத்மாக்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். இன்றைக்கு சிலர் நாம் தேவைகளுக்காக ஜெபிக்க வேண்டியதில்லை, நம்முடைய தேவை என்னதென்று பரமபிதா அறிந்திருக்கிறாரே என்று சொல்கிறார். அது தவறு. இன்னும் மற்றும் சிலர் நம்முடைய காரியங்களுக்காக தேவைகளுக்காக ஜெபிக்கவே கூடாது, நாம் மற்றவர்களுக்காக மாத்திரம்தான் ஜெபிக்க வேண்டும் என்று இப்படி சொல்கிறார். அன்பானவர்களே, நாம் நம்முடைய காரியங்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும், மற்றவர்களுக்காகவும் ஜெபிக்க வேண்டும். அதுதான் சரியான காரியம். இவைகள் தான் ஆவிக்குரிய சபையின் அடையாளங்களும் அனுபவங்களும் ஆகும். எனவே இப்படிப்பட்ட அடையாளங்களும் அனுபவங்களும் இல்லாத சபைக்கு நீங்கள் ஆராதனைக்கு போய் கொண்டிருந்தீர்களானால் நீங்கள் அதை சிந்தித்து இப்படிப்பட்ட அடையாளங்கள் உள்ள ஆவிக்குரிய அனுபவங்கள் உள்ள இந்த ஆவிக்குரிய சபைகளுக்கு நீங்கள் ஆராதனைக்கு போவது உங்களுக்கு மிகவும் நல்லது. ஆகையினால் இன்றைக்கு பல சபைகளில் மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று போதிக்கிறதே இல்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வாத நன்மைகளை தருவார், உயர்த்துவார், பெருக பண்ணுவார், நிறைய ஆஸ்திகளை தருவார் என்றுதான் பேசுகிறார்கள். எனவே இப்படிப்பட்ட சத்தியங்கள் இல்லாத சபைக்கு நீங்கள் சென்று கொண்டிருந்தாலும் இனி நீங்கள் செல்லாமல் இருப்பது நல்லது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினாலே மூழ்கி ஞானஸ்நானம் கொடுக்காத சபைக்கு நீங்கள் போக வேண்டாம். பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள வலியுறுத்தாத எந்த சபைக்கு நீங்கள் போக வேண்டாம். பரிசுத்தாவி பெற்று அந்நிய பாஷை பேசுகிற சபைக்கு போங்கள். பரிசுத்தாவி பெற்று அந்நிய பாஷை பேசக்கூடாது, அந்நிய பாஷை பேசுவது தவறு என்ற உபதேசத்தை உடைய சபைக்கு நீங்கள் போக வேண்டாம். அது ஆவிக்குரிய சபை அல்ல. வேறுபாடு ஜீவியத்தை வலியுறுத்தி பிரசங்கிக்காத எந்த சபைக்கும் நீங்கள் போக வேண்டாம். அப்போஸ்தலர் உபதேசம், அந்யோன்யம், பரிசுத்த ஆவி ஐக்கியம், அப்படிப்பட்ட சபைக்கு போங்கள். அப்போஸ்தலருடைய உபதேசம் இல்லாத சபைக்கு நீங்கள் போக வேண்டாம். வேதத்தின் அடிப்படையில் திருவிருந்து கொடுக்கிற சபைக்கு மட்டும் போங்கள். ஜெபத்தை முக்கியப்படுத்துகிற சபைக்கு, கூடி ஜெபிக்கிற அந்த சபைக்கு நீங்கள் போங்கள். சொல்லப்பட்ட இந்த 7 காரியங்களை குறித்து இன்னும் விரிவாகவும் விளக்கமாகவும் வரும் நாட்களிலே வீடியோக்களிலே காணலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.